இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக லான்ச் ஆன டிஎன்எஸ்டிசி ஏசி பஸ்ஸை தான் ஓட்ட போகிறோம். இந்த பஸ்ஸில் நிறைய ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எதுவும் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த பஸ்ஸோட கலர் மட்டும்தான் புதுசாக இருக்குது, மற்றபடி அப்படியே இருக்க மாதிரி தான் தெரியுது. நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம பேசஞ்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலைக்கு தான் போக போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா புது பஸ் ஆச்சா, அதனால் ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணமாக போகிறோம். ஸோ பேசஞ்சர்ஸ்லாம் பார்த்து பொறுமையாக இருங்க, புது பஸ்ஸு. அப்புறம் பின்னாடி சீட்டை சாக்கிறேன்னு சொல்லி பின்னாடி இருக்கவங்க மூக்க உடச்சிடாதீங்க, கொஞ்சம் பார்த்து சீட்டை யூஸ் பண்ணுங்கள். பஸ் ஏறும்போது ஏசி போடுவேன், அப்புறம் இறங்கும்போது ஏசி போடுவேன். மற்றபடி நடுவில் எங்கேயும் ஏசி போட மாட்டேன், ஆஃப் பண்ணி வச்சுருவேன். ஏசி ஒர்க் ஆகலைன்னு சொல்லி அந்த ஏசி ஓட்டக்குள்ளே கையை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நம்ம பஸ்ஸோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனு. நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஓகேன்னா பஸ்ஸில் வாங்க, இல்லைன்னா இப்போயே இறங்கி நீங்கள் வேறு பஸ்ஸில் கூட போகலாம். சரி, வேறு பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு நினச்சி இறங்க வந்தீங்கன்னா இதுக்கு மேலே இறங்கவும் முடியாது. ஏன்னா நான் டோரை சாத்திட்டேன். இதுக்கு மேலே இறங்குறதா இருந்தால் நீங்கள் திருவண்ணாமலையில் தான் இறங்கணும்.